அந்த டிவி ஓடுதா?
எடுத்துகிட்டு போகிறோம், கொடுங்க. அதை வாங்கிக்க.
ஆ இந்தாங்க ஐயா, ஒயர் கைட்டிக்கிடுங்க, ஒயரை கைட்டி வைங்க.
ம்.
கீழே உள்ள பிளேட்டை கழட்ட முடியாது. ஆ கைட்டு நம்ம கைட்டு தருவா?
ம். அந்த டிவி ஃபால்ட்டா?
ஆமாம்மா.
எவ்வளோங்க அது?
ம். ஒயரே கழட்டிடுச்சு. ஆ கழட்டிடுறேன்.
ம். சிபி எதனா கிடைச்சா பாருங்களேன்.
சரி.
ம், அடுத்த வாரம்.
அதெல்லாம் காலையிலே வந்து மெக்கானிக் எடுத்துடுறாங்க சிபி எல்லாம்.
ஓ, காலையிலே வந்துடுவாங்களா?
இப்போ இது கூட இப்போ கொஞ்சம் லேட் பொறுத்து வந்தது இல்லைன்னா இதுவும் போயிட்டு இருக்கும், இருக்காது.
ஆ ஆ.
காலையிலே வந்து எடுத்துறாங்க.
எத்தனை மணிக்கு வரணும்?
6 மணிக்கெல்லாம் வந்து இங்கே எடுத்துடுறாங்க மெக்கானிக். காலைல வர நேரமே மெக்கானிக் அப்போ தான் நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் இது.
ம்.
அப்புறம் சார் சொன்னேன். அந்த அப்புறம் சாயந்தரம் ஒரு ரவுண்டு வருவாங்க. சாயந்தரம்லாம் அவ்வளோவா கிடைக்கும்னு சொல்ல முடியாது அவங்களுக்கு.
சொல்ல முடியாது, கம்மி பண்ணி வாங்குறதுக்காக வரும்.
காலைல வரும்போது தான், காலைல வந்து கடை போடும் போதே பிடிச்சிடுவாங்க.
ம் ம். அது எவ்வளோங்க அந்த சோனி?
அதான் 2700 ரூபா.
ம் ம்.
ஒர்க்கிங்
ஏது ஒர்க்கிங் ஆகணும்? ஒர்க்கிங் ஆகலைன்னு சொல்லிட்டாரு எங்கள்கிட்ட.
ஒர்க்கிங் அவ்வளோதான் அந்த இருக்கு. ஒர்க்கிங் ஆகாது வேணுமா ஆகிறது வேணுமா?
ம் ம். சரிப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Pallavaram சந்தைக்கு வந்திருக்கோம். Pallavaram சென்னையில் வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்கிற ஒரு சந்தை இது. இதில் வந்து புது பொருளும் கிடைக்கும், பழைய பொருளும் நிறையா கிடைக்கும். எலக்ட்ரீஷியன்ஸு இதுமாரி உள்ளவங்களுக்கு மிஷினு இதுமாரி ஐட்டம்லாம் கிடைக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாமலே இருந்துச்சு. நானே சென்னை வந்து ஒரு 10-12 வருஷம் ஆகுது. இந்த வருஷம் தான் இதை பற்றி தெரியும் எனக்கு. அதனால் இது நம்மளுக்கு தேவையான பொருளும் நிறையா இருக்கும். புது புது சுவிட்சு, socket, wire, earth pipe, fan, mixie, grinder, drilling machine, cutting machine, speaker, இதுமாரி ஐட்டம்லாம் நிறையா இருக்குது இதில். இதில் வந்து நம்ம தேவையானதை நான் வந்து போய்ட்டு நம்ம செக் பண்ணி வாங்கிக்கலாம். கொஞ்சம் நம்மளுக்கு பேசி வாங்க தெரியணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான பொருளும் நிறைய இருக்குது, நம்ம தெரிஞ்சு வாங்கிக்கலாம். கிலோமீட்டர்லாம் நிறையா கிடைக்குங்க. அதான் விசாரித்தோம், அது வந்து ஒர்க் ஆகுதான்னு தெரில அப்படின்ட்டு திரும்ப வேண்டான்னு சொல்லிட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஃபேன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ஃபேனு 300 200லேயே கிடைக்கிது ஃபேனு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ஸ்டெப்லைசரு, ஏசி கிடைக்கும். ஃபேன் ஐட்டம்லாம் நிறைய கிடைக்கும். பெண்டு, கப்ளிங்கு, கிளாம்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலாக கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களாம் வந்து அங்கே போயிட்டு எல்லா பொருளும் புதுசாகவே இருக்கும். அங்கே வந்து மீந்து வந்து கிடக்கும், அதை வந்து வாங்கிக்கலாம். ஜிம் பொருளெல்லாம் கூட கிடைக்குது. நம்ம டூல்ஸு, உளி, சுத்தி, ஹேமரு, அந்த ஸ்பானர் ஐட்டம் எல்லாமே கம்மி ரேட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ கிடக்கு பாருங்கள். நமக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே இதில் போய் வாங்கிக்கலாம்.
அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். சம்மந்தம் இல்லாத போட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. போனோன்னா கொஞ்சம் ரேட்லாம் ஜாஸ்தி கொஞ்சம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பேசி வாங்கிக்கிங்க. எடுத்தோடனே நீங்கள் வந்து அதிகமாக கொடுத்து வாங்கிடாதீங்க. எல்லா ஐட்டமும் கிடைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதில் வந்து எல்லா ஐட்டம் வந்து காய்கறிலேருந்து நம்ம வந்து சைக்கிள், கோழி, ஆடு, மாடு எல்லாமே கிடைக்கும். பார்த்துங்க, எல்லா டூல்ஸும் இதில் கிடைக்கும். ட்ரில்லிங் பெட்டு, மெஷர்மெண்ட் டேப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோடம்லாம் கிடக்கு பாருங்க. மோடம் இருக்குது, கீபோர்டு இருக்குது, ஃபேன் இருக்குது, நம்மளுக்கு தேவையான சுத்தி, உளி, ஸ்பேனரு, இந்த அப்புறம் சுவிட்சஸ்லாம் எவ்வளோ கிடக்கு. சுவிட்சு, ஃப்ரண்ட் பிளேட்டு, என்ன ஹூக்கு, ரிஞ்சி, போல் நட்டு, நம்மளுக்கு எலக்ட்ரிக்கலுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே அங்கே கிடைக்குங்க. இந்த கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, எதனாச்சும் இல்லை ஓன் ஷாப்பு எதனாச்சும் பண்ணுறவங்க எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இங்கே போய் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக முடியும். பட்ஜெட்லேயே முடிஞ்சிடும் நம்மளுக்கு. கம்மியான இதிலே ரேட்லேயே முடிஞ்சிடும் நம்மளுக்கு. அப்புறம் கப்ளிங்கெல்லாம் கிடக்கு பாருங்க, பெண்டு, கப்ளிங்கு எல்லா இடத்துலையும் இந்த நம்மளோட டூல்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான டூல்ஸ் வந்து இங்கே வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஃபேனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணியே வாங்கிக்கலாம். இது வந்து எங்கன்னா சென்னையில் வந்து Pallavaram ஊரில் வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இந்த சந்தை போடுறாங்க. இந்த சந்தை வந்து பெரிய சந்தை. அது வந்து 1 கிலோமீட்ரு 1.5 கிலோமீட்ரு இருக்கும். அந்த ரெண்டு சைட்லேயும் கடை தான் இருக்கும். பாருங்கள், பெண்டு கப்ளிங்கெல்லாம் எல்லாமே கிடக்குங்க. போயிட்டு உங்களுக்கு தேவையானது எது வேணாலும் வந்து கம்மி ரேட்டில் வாங்கிக்கிட்டு வந்துடலாம். இங்கே கூட நான் ஒரு கம்ப்யூட்ரு வாங்கியிருக்கேன். கம்ப்யூட்டர்னால் மானிட்டர் வாங்கினேன். 500 தான் கொடுத்தாங்க. நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. சிபியூ தேடிட்டு இருக்கேன், கேட்டிருக்கேன் நான் நிறைய இடத்துல. காலையில் 6 மணிக்கு போனால் தான் அதுமாதிரி ஐட்டம்லாம் வாங்கணும். இல்லைன்னா வந்து எல்லோரும் வந்து கடையில் ஷாப் வச்சுருக்கவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பார்த்திங்கன்னா லைட் ஃபிட்டிங்லாம், false ceiling light fitting, focus light ஃபிட்டிங்லாம் இங்கே வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குது. அப்புறம் வந்து இந்த கடை விற்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த அங்கே பாருங்கள், எர்த்து பைப்பு முத கொண்டு இருக்குது. Earth pipe, cooler, spot light, machine, drilling machine. யாருனாச்சும் வந்து இப்போ நீங்கள் வாடகை எடுத்தீங்கன்னா 100 ரூபா 200 ரூபா அப்படின்னு கேட்பாங்க. 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் வச்சுருந்தீங்கன்னா 200 ரூபான்னு போட்டு 1500 ரூபா கேட்பாங்க. நீங்கள் இதில் வந்து 800 ரூபா 900 ரூபாயில் போட்டு சுவிட்சஸ்லாம் புது எம்சிபிலாம் கிடையாது. எம்சிபிலாம் இருக்குது பாருங்க. நம்ம போய்ட்டு செக் பண்ணி அழகாக வாங்கிக்கலாம்.
இது வந்து பழமையான சந்தை. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை தான் நடக்கும். சென்னையில் Pallavaram த்தில் நம்ம Pallavaram பஸ் ஸ்டாண்டை தாண்ட உடனே ரைட் சைடில் உள்ளார ஒரு ட்ரெயின் ரோட்டுக்கு பேரலாகவே ஒரு ரோட்டில் நடக்கும் பாருங்க. மரம் இருக்கிற மிஷினு, ட்ரில்லிங் மிஷினு, இந்த இது டெமாலிஷன் பிரேக்கிங் மிஷினு, அப்புறம் வந்து வால் கட்டிங் மிஷினு எல்லாமே கிடைக்குது. அடுத்து வந்து ஃபேன் பாருங்கள். இதில் ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபாயிலே கிடைக்கும். நல்லாவே எல்லாமே ஓடும். கண்டென்சர் மாட்டினா எல்லாம் ஓடும். நம்மளுக்கு தெரிஞ்ச வேலை தான் அதெல்லாம். அந்த கண்டென்சர் மாற்றினா அதெல்லாம் ஸ்லோவாக ஓடும்னு வச்சுருவாங்க. ஃபேனு இது வந்து ஃப்ரண்ட் பிளேட்டு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபாய்க்கே கிடைக்கும். இதெல்லாம் வெளில வாங்கினா 150 ரூபா, 200 ரூபா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் பழைய சுவிட்சு பிளேட்டு, MCB, 4 போல் MCB, செல்லுலாம் இருக்குது. நம்மளுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்குங்க. யாருக்காச்சும் வந்து ஓனாக ஷாப் வைக்கிறீங்க, எதனாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அங்கே போய்ட்டே பொருள் வாங்கி பண்ணலாம். நீங்கள் வேஸ்ட்டாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு வாங்குகிற பொருளை 5,000 ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை முடிச்சு போடலாம். அதனால் வந்து மேக்ஸிமம் அங்கே போய் பார்த்துட்டு பிடிச்சி நல்லா தெரிஞ்சு இவங்களாம் கொண்டு போய் வாங்கணும். அதை பற்றி தெரியாமலாம் போய் வாங்கக்கூடாது. ஃபேன் ட்ரக்கெல்லாம் எல்லாமே இருக்குது. லீஃப்லாம், ஃபோக்கஸ் லைட்லாம் இருக்குது. எல்லாமும் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். சில இது ஒர்க் ஆகாத இருக்கும். நமக்கு தெரிஞ்சால் சரி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க்கிங் செக் பண்ணி சில பேர் தருவாங்க. செக் பண்ணி வந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். ஒரு வெறும் சுவிட்சு போர்டு தான் நிறையா இருக்கும். ஃபேனு, சுவிட்சு போர்டு, பெண்டு, கப்ளிங்கு, சாக்கெட்டு, சுவிட்சு, ரெகுலேட்ரு, வேணால் வந்து கம்ப்யூட்ரு, இந்த லேப்டாப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் காலையில் 6 மணிக்கு போனால் தான் வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக எல்லாமே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா காலையிலே 6 மணிக்கு போயிட்டு வாங்கிறது நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த புது புது பொருளும் வந்து அங்கே கிடைக்கும். புது புது பொருளும் கிடைக்கும். வேணா வாங்கிக்கலாம். ட்ரைபாடு, இதுமாதிரி ட்ரெஸ்ஸு, செப்பல், பேக்கு கூட ஒன்று வாங்கினேன் 500. அந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ருபீக்கு ஒர்த்தான பேக்கு. 500லேயே நம்ம வந்து வாங்கியாச்சு. சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போது. வாங்கிட்டு 1 வீக்கு தாண்டி ஆக போகுது. சூப்பராக இருக்குது அந்த பேக்கு.
ஒரு சின்ன பையன். இங்கே விற்கிறவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப புவரான பீப்புள் தான் அதை விற்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து 10 ரூபா கொடுத்து வாங்குறது தப்பு இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் சின்ன பையன் தான் விற்றுட்டு இருந்தாப்புல. அவர்கிட்ட தான் நான் வந்து வாங்கினேன். எல்லாத்தையும் பக்காவாக செக் பண்ணியே கொடுத்தாப்புல. பேகு எல்லாம் செப்பும் சூப்பராக ஒர்க் ஆகுது. யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நல்லா நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டில் வந்து கம்ப்யூட்ரு வாங்கினேன், மானிட்டர், கம்ப்யூட்டர் மானிட்டரு. லாஸ்ட்டாக வந்து பேக் வாங்குறதோட நான் வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக இது எலக்ட்ரிக்கல் திங்ஸ் எல்லாமே கிடைக்குங்கிறதுனால தான் இந்த வீடியோ போட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏன்டா சம்மந்தம் இல்லாத போடணும்னு கேட்காதீங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Happy new year.